ஹாய், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா கந்தரப்பம் பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டில் கந்தரப்பம் காலையில போட்டாச்சு. போட்டு அரைக்கையில் அளவு வந்து உங்களுக்கு வந்து காமிக்காமல் விட்டுட்டேன். அதனால் இப்போ அளவே சொல்லிடுறேன். ஒரு கப்பு பச்சரிசி தலையை தட்டிட்டு கொஞ்சம் புழுங்கரிசி வைக்கணும். மறுபடியும் தலையை தட்டிட்டு கொஞ்சமாக உளுந்து வச்சுட்டு அரை மணி நேரம் ஊற வச்சு இது மாதிரி நல்லா தண்ணியாக ஆட்டி அள்ளிக்கணும். இதுலேயே நம்ம ஆட்டையிலேயே வெல்லமும் சேர்த்துக்கிறணும். வெல்லம் சேர்த்து ஆட்டி அள்ளிடணும். கொஞ்சோண்டு அதில் உப்பு சேர்த்துக்கிறணும். இப்போ இதோட தேங்காய் பூ கொஞ்சமாக திருகுன முடியில் கையில் கொஞ்சமாக அள்ளி போட்டு இதை கரைச்சி ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் வச்சுட்டு இது மாதிரி ஊற்றி எடுத்திங்கன்னா அப்படியே பொது பொது பொதுன்னு நல்லா குண்டு குண்டாக சூப்பராக வரும். நான் வந்து இன்றைக்கி வெள்ளை அளவு கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். அதனால தான் உங்களுக்கு இப்படி தெரியுது. நான் வெள்ளை இனிப்பு நிறைய வேணும்னுன்னா நீங்கள் போடுறதுனா போட்டுக்கலாம். எங்களுக்கு அளவு குறைச்சி வேணுங்கிறதுனால நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன். ஆனால் பலகாரம் நல்லா குண்டு குண்டாக அப்படி அழகாக வந்துருந்துச்சு. எனக்கெல்லாம் இனிப்பு ஓகே. எப்படி வருதுப்பாங்க. ஏன் கருப்பு கலராக இருக்குது இந்த சட்டியை மாற்றினா என்னான்னு கேட்டு ஒருத்தவங்க கேட்டாங்க. கேட்டவங்களுக்காக ஒரு விஷயம், எண்ணெய் சட்டி பழகுன சட்டி வந்து எப்போவுமே ஈஸியாக நமக்கு எடுக்க வரும். அதனால தான் அதை போடுறது. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஊற்றையில் புது சட்டியெல்லாம் பழகுற வரைக்கும் கஷ்டமாக இருக்கும். அதுக்காக தான் இந்த சட்டியெல்லாம் நான் வந்து இன்னும் தூக்கி போடாமல் இதெல்லாம் நல்லா தான் இருக்குது. சட்டியெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால் இதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பாருங்கள் பலகாரம் எப்படி இருக்குன்னு. ஒரு மூணு பலகாரம் முதல்ல சுட்டு எடுத்து வச்சுருக்கேன். எப்படி வருது பாருங்கள். இது வந்து கொஞ்சம் பொறுமையாக தான் எப்போவுமே ஊற்றணும். நம்ம ஊற்றணுன்னு ஊற்றணுன்னு டபக்குன்னெல்லாம் அது பண்ணாது. அடுப்பையும் மிதமான சூடில் எண்ணெயோட வைக்கணும். ரொம்ப நீங்கள் கொதிக்க கொதிக்க வச்சுக்கலாம் ஊற்றுனீங்கன்னா அப்படியே பிரிஞ்சு பிரிஞ்சு வந்துடும் எப்போவுமே பலகாரம். முதல்ல எண்ணெய் காய விட்டுட்டு அப்படியே மீடியமுக்கு மாற்றிடுங்க. மீடியமும் இல்லைருந்து கொஞ்சம் சிம்மிலே கூட மாற்றிக்கிட்டாலும் ஓகே. ஒன்றை போட்டு பாருங்கள், அது கரெக்டாக அப்படி மேலே பொங்கி எந்திரிச்சு வந்து இது வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் அடுத்ததை ஊற்றுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் அடுப்பை லைட்டாக கூட வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், நான் ஒன்று எடுத்து வச்சேன். ஏன்னா ஒரு கையில் கேமரா பிடிச்சிருக்கனால அங்கே கீழே வச்சு முதல்ல ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குது என்னென்னு. பலகாரம் எப்படி இருக்குது பாருங்கள். சூடு வேறு தாங்கலை, கிண்ணி கூட எடுக்க முடியல, அந்தளவுக்கு இருந்துச்சு. அதனால் அப்படியே அங்கனே வச்சு பிச்சுட்டேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது வந்து மறுநாள் காலையில் வரைக்கும் நல்லாயிருக்கும். ஆனால் வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா நூல் நூலாக வர ஆரம்பிச்சிடும். அதனால் வெளியில் வைக்காதீங்க. மிச்சம் இருந்துச்சுன்னா ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சோம்னா நம்ம அழகாக அப்படியே தோசைக்கல் மேலே வச்சுட்டு சாப்பிட்டோம்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். மறுநாள் சூடு பண்ணி சாப்பிடையிலையும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. எங்கள் வீட்டில் கந்தரப்பம் தான் வந்து எப்போவுமே தீபாவளின்னா ரொம்ப முக்கியமாக செய்வோம். இங்கே பாருங்கள் பலகாரம் வராத எப்படி வருது. இந்த எண்ணெய் சட்டி போடையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பிள்ளைகள் பக்கத்தில் இருந்துச்சுன்னா தள்ளி வச்சுட்டு இது பண்ணணும் ஒன்று. ரெண்டாவது வந்து நம்மளும் கையை கொஞ்சம் தள்ளி ஏதாவது வச்சுக்கணும். எண்ணெய் கையோடு இருக்கையில் தண்ணி கிண்ணி பற்றாமல் கையில். ஏன்னா நம்ம பலகாரம் ஒரு ஒரு பலகாரத்துக்கும் இது ஊழ ஊழ வந்து நம்ம கையை இது பண்ணிக்கிட்டு தான் இருப்போம். கரண்டி எடுத்து எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்போம். லைட்டாக இது பண்ணி விட்டோம்னா ஒட்டாமல் வந்துடும். அதுக்காக தான் ஒரே அடியாக எடுக்கிறதுனா நான் சீக்கிரம் எடுத்துருப்பேன். அப்படி எடுத்தோம்னா பிச்சுக்கிட்டு வந்துடுங்கிறதுனால தான் அந்த மாதிரி இது பண்ணாமல் லேசாக இது பண்ணி விட்டுருக்கேன் பாருங்கள். எப்படி செவந்து ஒரே மாதிரி வருது பலகாரம். யார் யாருக்கெல்லாம் கந்தரப்பம் ரொம்ப பிடிக்குமோ பிடிச்சவங்களாம் எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. அடுத்த பலகாரத்தையும் நம்ம ஊற்றிட்டு இதே மாதிரி மிச்சம் இருக்கிற எல்லா மாவையும் இப்படி பொறுமையாக ஊற்றி எடுப்போம். இதில் இந்த பலகாரம் ஊற்றுறதுல பொறுமை மட்டும் இருந்தால் தான் வந்து ஊற்றி எடுக்கையில் நல்லா இதுவாகி எடுக்க முடியும். பொறுமை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஒன்றும் தீயை கூட வச்சுருவோம், இல்லைன்னா ரொம்ப கம்மியாக வச்சுருவோம், ரெண்டுமே வராது. அப்புறம் நமக்கு தான் கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி பாத்திரமும் புது பாத்திரமாக இருந்தால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நான்ஸ்டிக்னால் பிரச்சனை இருக்காது. இங்கே பாருங்கள், சுட்டு எடுத்து வச்சுட்டேன். எத்தனை பலகாரம் இருக்கும். இன்றைக்கி வந்து நான் ஒரே ஒரு கப்பு அரிசி கப்பில் வந்து ஒரு கப்பு தான் எடுத்திருந்தேன் மொத்தத்துலேயே. நல்லா வந்துடுச்சு.